வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் குணங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதிய ரகுமான் கன்னி என்ற பகுதியிலிருந்து பதினோராவது கன்னியிலிருந்து இருபத்தி ஓராவது கன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாடல் அடிகளுக்கான பொருளை நாம் இதில் தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம ஒன்றாவது கன்னியிலிருந்து பத்தாவது கன்னி வரைக்கும் விளக்கம் கொடுத்துருக்குறோம். இது அடுத்த பதிவு. இப்போது இதில் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு என்னென்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத தெளிவாக இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போது நாம் பதினோராவது கன்னியை இதில் பார்க்கலாம். சொல்லுள் பதர் நீக்கி சும்மா இருந்து அருளை கல்லாரும் கல்லே என் கண்ணே ரகுமானேன்னு பாடுறார். ரகுமானே, சொல்லுக்குள் இருக்கின்ற பதர்கள், அதாவது பதர் அப்படிங்கிறது எதில் சொல்லுவாங்கன்னா நெல்லில் சொல்லுவாங்க. இந்த நெல் நெற்ப நெற்பயிரில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அரிசி இல்லாமல் இருக்கும், அதைத்தான் பதர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நாம் பேசக்கூடிய சொல்லில் தேவையில்லாத இருக்கும் இல்லையா, அதைத்தான் பதர்னு சொல்கிறாங்க. ரகுமானே, சொல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பதர்களை நீக்கி, பதர்களைனா தேவையில்லாதவற்றை நீக்கி, சும்மா இருந்து சும்மா இருந்துக்கிட்டு உன்னுடைய திருவருளை தெரிஞ்சுக்காதவங்க, உன்னுடைய திருவருளை கற்றுக்கொள்ளாதவர்களுக்கு கூட கற்றுக் கொடுக்கக்கூடியவனாக இருக்கக்கூடியவனே என் கண்ணே ரகுமானே. அதாவது சொல்லுக்குள் இருக்கக்கூடிய, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத அந்த சொற்களை நீக்கிட்டு சும்மா இருந்து உன்னுடைய திருவருளை இதுவரைக்கும் தெரிஞ்சுக்காதவங்களும் தெரிஞ்சுக்கும்படியாக செய்யக்கூடியவனே என்னுடைய ரகுமானே அப்படின்னு சொல்லி அந்த இறைவனை வாழ்த்துறார். அதுக்கடுத்த கன்னி பாருங்களேன், பன்னிரெண்டாவது கன்னி. வெட்ட வெறும் பாவி என்ன வீணில் என்னை தள்ளாமல் கட்டியணைத்து ஆண்ட அருள் செய் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண் போல இருக்கக்கூடிய ரகுமானே, என்னை வெறும் பாவி, என்னை வெறும் பாவின்னு நினச்சிட்டு வீண் காரியங்களில் தள்ளாமல், தேவையில்லாத விஷயங்களில் தள்ளிவிடாமல் என்னை கட்டி அணைச்சு நீ தான் என்னை ஆண்டு அருள வேண்டும். கடவுளே, ரகுமானே, என் கண் போன்றவனே, என்னை வெறும் பாவின்னு நினச்சி என்னை தேவையில்லாத அந்த வீணான காரியங்களில் தள்ளாமல் என்னை கட்டி அணைச்சு எனக்கு என்ன நீ தான் ஆண்டு அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னிரெண்டாவது கன்னியில் சொல்கிறார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கன்னி அப்படிங்கிறது இரண்டு ரெண்டு அடிகளால் ஆனது அப்படின்னு அர்த்தம். சரி, அதற்கு அடுத்தபடியாக நம்ம பதிமூன்றாவது கன்னி பார்க்கலாம். யானை ரதம் ஏறும் அரசர் பெருவாழ்வு முதல் காணல் சலமன்றோ கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணே, என்னுடைய கண்களைப் போல விளங்கக்கூடிய ரகுமானே, யானை ரதம், யானை யானை மேலே ஏறி வருவாங்க அரசர்கள், அதே மாதிரி ரதத்து மேலே ஏறி வருவாங்க. ரதம்னா தேர், இதில் ஏறிட்டு வர்றாங்க இல்லையா ராஜாக்கள், அப்படிப்பட்ட அவங்களுடைய பெருவாழ்வு முதல்ல எல்லாமே, அப்படிப்பட்ட வாழ்க்கை எல்லாமே காணல் சலம் போல். இந்த காணல் நீர்னு சொல்லுவாங்க. நம்ம நம்ம மதிய வேளைகளில் நம்ம சாலையில் பயணிச்சோம் அப்படின்னா தண்ணி நிற்கிற மாதிரி தெரியும். ஆனால் அது அங்கே ஆனால் கிட்ட போய் பார்த்தா அங்கே தண்ணி இருக்காது. அந்த மாதிரி இந்த ராஜ வாழ்க்கை வாழ்கிறாங்க இல்லையா, இந்த யானை மேலே போகிறது, அந்த தேரில் போகிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பெரிய வாழ்க்கைன்னு நினைக்கிறோம் இல்லையா, இது எல்லாமே காணல் ஜலம் போல, காணல் நீர் போல. சலம்னா நீர்னு அர்த்தம். அது எல்லாமே காணல் ஜலம் மாதிரி தானே, அப்போ காணல் நீர் மாதிரி தானே, இது எதுவுமே நிரந்தரம் இல்லாததானே அப்படின்னு சொல்லி அந்த இறைவனிடத்துல சொல்கிறார். என்னுடைய கண்ணே ரகுமானே, யானை தேர் முதலியவைகள் ஏறுகின்ற ராஜாக்களுடைய பெருவாழ்வு முதல் யாவும் காணல் ஜலம் போல் காணப்படுவன அல்லவோ அப்படிங்கிறத இந்த பதிமூன்றாவது கண்ணியில குணங்குடி மஸ்தான் குறிப்பிடுறார். அதுக்கு அடுத்தபடியா பதினான்காவது கன்னி, எவருடைமையும் எடுத்துட்டு என்னுடைமை என்பவர்க்கு கபரில் வரும் துணையே கண்ணே ரகுமானே. என்னுடைய கண் போன்றவனே ரகுமானே, எல்லாருடைய உடைமைகளையும் எடுத்து, உடைமைனா சொத்து, அடுத்தவங்களுடைய சொத்துக்களை எடுத்துக்கிட்டு என்னுடைய உடைமை இது வந்து என்னோடது, அடுத்தவங்களை அதை எடுத்து வச்சுக்கிட்டு என்னோடதுன்னு யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கபரில் வருகின்ற துணை. கபர் அப்படிங்கிறது இந்த சமாதி, அந்த சமாதியில் துணையாக வருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்போத்தானே அந்த இறப்பின் போது தானே அவங்களுக்கு நாம் செய்தது தப்புன்னு புரியும். அடுத்தவங்க சொத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நம்முடைய சொத்துன்னு சொல்கிறது. அப்போது அந்த இறப்பின் போது அவங்களுக்கு புத்தியை தருகின்ற அந்த சமாதி நிலையை அடையும் போது அவங்களுக்கு புரிய வைக்கக்கூடியவனாக இந்த ரகுமான் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். என்னுடைய கண்ணே ரகுமானே, யாவர் உடைமைகளையும் எடுத்து என் உடைமை என்று சொல்பவர்களுக்கு கபரில் வருகின்ற துணையே. கபர் அப்படிங்கிறது சமாதி, அந்த இறப் அந்த கபர்ஸ்தானில் கொண்டு போய் பதிப்பாங்க இஸ்லாமியர்களை. கபர்ஸ்தான் அப்படின்னா சுடுகாடு. அங்கே போய் அந்த சமாதிக்குள்ளே அடங்கும் போது ஒரு துணையாக வரக்கூடியவன் யார் அப்படின்னா கடைசி காலத்தில் அந்த ரகுமான் தான் அப்படின்னு சொல்கிறார். அதை தான் இந்த பதினான்காவது கண்ணியில் சொல்கிறார். அதுக்கடுத்த பாருங்களேன் பதினைந்தாவது கன்னி, ஊனெடுத்த நாள் முதலா உபயோகமற்ற யான் காணில் நிலவானேன் என் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணே, கண்ணை போன்றவனே ரகுமானே, ஊனெடுத்த நாள் முதலா. ஊன் அப்படின்னா உடம்பு, சரீரம். இந்த உடம்பை நான் எப்போ எடுத்தனோ அந்த நாள் முதலா, நான் பிறந்ததுலேருந்து உபயோகம் இல்லாத, நான் எந்த வகையிலும் உபயோகம் இல்லாத ஒரு காட்டில் ஒரு காட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிலவாக இருக்கிறனே. ஒரு நிலவு அப்படிங்கிறது குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கணும். அப்போ மக்கள் வந்து அந்த நிலவை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அந்த நிலா வந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கணும். ஆனால் நான் வந்து யாருமே இல்லாத காட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிலா மாதிரி எதற்குமே பயன் இல்லாமல் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிறனே அப்படின்னு சொல்லி தன்னுடைய முறையீட்டை வைக்கிறார். எனக்கு எதுவுமே ஆகலை, நான் பாட்டுக்கு தனியாக இருக்கிறனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். என்னுடைய கண்ணே ரகுமானே, இந்த சரீரம் எடுத்த நாள் முதலா உபயோகம் இல்லாத, அதாவது யாருக்குமே பயனில்லாத ஒரு காட்டில் ஒரு வீசப்பட்ட ஒரு நிலாவை போல நான் மட்டும் தனியாக இருக்கிறேனே, எனக்கு எனக்கு நீ அருள் செய்ய மாட்டையா அப்படிங்கிற மாதிரி இந்த பதினைந்தாவது கன்னி அமைஞ்சிருக்கு.
அடுத்து பதினாறாவது கன்னி. வாசிதனில் ஏறி மனமகிழ்ந்து வாழாமல் காசாசை கொண்டேன் என் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணே ரகுமானே, வாசிதனில் ஏறி மனமகிழ்ந்து வாழாமல். இந்த சரீரம் அப்படிங்கிற குதிரை, இந்த உடம்பை வந்து குதிரைன்னு சொல்றார். இதில் இந்த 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 குதிரை ஓடிக்கிட்டே இருந்தால் தான் நல்லாயிருக்கும், மனுஷன் வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் என்னுடைய மனம் இதில் மகிழ்ச்சி அடையாமல் காசாசை கொண்டு வாழ்கிறது. என்னுடைய மனத்து மனசு காசாசையில் இருக்குது, காசு பணத்து மேலே விருப்பம் கொண்டதாக இருக்கிறது. இப்படி ஆயிடுச்சு, நீ தான் இதுலேருந்து என்ன வெளியில் கொண்டு வரணும். என்னுடைய கண்ணே ரகுமானே, அந்த சரீரம்ங்கிற குதிரையின் மேலே ஏறி மனம் சந்தோஷித்து வாழாமல், இந்த உடம்புங்கிற குதிரை மேலே ஏறி மனசு சந்தோஷப்படாமல் பணத்தாசை கொண்டு நான் வாழ்கிறேனே, இப்போ இந்த நிலையிலிருந்து என்னை நீ மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. அதற்கு அடுத்தபடியாக பதினேழாவது கன்னி. வீடோ என் தேகம் வீழுமிடம்தான் வீதிகளோ காடோ செடியோ என் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணை போன்ற ரகுமானே, என்னுடைய சரீரம், என்னுடைய உடம்பு இறந்து படும் இடம், நான் செத்து போகிற இடம் வீடோ, என்னுடைய தேகம் வந்து வீட்டில் போய் சாகுமா, இல்லை வீதிகளோ, இல்லை வீதியில் போய் என்னுடைய தேகம் இறந்தோடனே விழுகுமா, அல்லது காட்டில் போய் விழுமா, அல்லது செடிகள் இருக்கக்கூடிய பகுதியில் போய் விழுமா, எங்கே போய் என்னுடைய உடல் இறந்ததுக்கப்புறம் போகும் எனக்கே தெரியலையே. என்னுடைய சரீரம் இறந்துபடும் இடமா இருக்கிறது வீடா, தெருக்களா, காடா, செடியான்னு சொல்லி கேட்குறாரு இந்த பதினாறாவது கன்னி பதினேழாவது கன்னியில். அதுக்கு அடுத்தபடியாக பதினெட்டாவது கன்னி பாருங்களேன். பாகமுடன் வளர்த்த பாலுடல் தான், பாகமுடன் வளர்த்த பாலுடல் தான் நாய்க்கிரையோ காகங்களுக்கிரையோ கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணாக விளங்கக்கூடியவனே ரகுமானே, நான் ரொம்ப பக்குவமாக வளர்த்த இந்த சரீரம், இந்த உடம்பு, இந்த பாழா போன இந்த உடம்பு கடந்த சரீரம் ஒருவேளை நான் இறந்ததுக்கப்புறம் நாய்க்கு உணவாகுமா, இரையாகுமா, அல்லது காகத்துக்கு உணவாகுமா, அல்லது கழுகுக்கு உணவாகுமா, இரையாகுமா, எங்கே போகும்னு எனக்கே தெரியலையே. அப்போ இப்போ நான் ரொம்ப பாங்கு பார்த்து வளர்த்திட்டு இருக்கேன் அந்த உடம்பு, செத்ததுக்கப்புறம் நாய்க்கு போகுமா, காகத்துக்கு போகுமா, கழுகுக்கு போகுமா தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக பத்தொன்பதாவது கன்னி. ஏங்காமல் அங்கும் இங்கும் ஏகாந்தமாக உன்னை காண்கவந்து பாங்குருள் செய் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணை போன்றவனே ரகுமானே, அங்கும் இங்கும் அந்த இடத்துல இந்த இடத்துல எங்கேயும் நான் ஏங்கக்கூடாது, ஏங்காம நான் நீ எங்கே இருக்கேன்னு நான் தேடக்கூடாது. ஏகாந்தமாக, ஏகாந்தமாகனா தனியாக தனியாக வந்து உன்னை காண்பதற்கு எனக்கு எழுந்தருளி நல்ல குணத்தை தரணும். அதாவது உன்னை போய் நான் அங்கே இங்கேன்னு எங்கேயுமே தேடக்கூடாது ரகுமானே, தனியாக நான் உன்னை பார்க்கறதுக்கு நீ தான் எனக்கு அருள் செய்ய வேண்டும், நீ தான் அதுக்கு எனக்கு நல்ல குணத்தை எல்லாம் தரணும். அதாவது நான் ஏங்காமல் அங்கும் இங்கும் உன்னை தேடாமல் தனியாக உன்னை பார்க்கறதுக்கு நீ தான் அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பத்தொன்பதாவது கண்ணியில் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக இருபதாவது கன்னி.
தொண்டு செய்ய நின்ற துறவியர்களே அருளை கண்டுகொள்ள கண்டாய் என் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணே ரகுமானே, தொண்டு செய்த, அதாவது உனக்கு சேவை செய்கிறாங்க இல்லையா, அடிமை செய்கிறாங்க இல்லையா, அவங்க அப்படிப்பட்ட அந்த துறவியர்களுக்கு தான் நீ வந்து உன்னுடைய திருவருளை தரிசனம் செய்ய செய்தாய். உனக்கு யாரெல்லாம் சேவை செய்தாங்களோ, உனக்கு யாரெல்லாம் தொண்டு செய்தார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் நீ வந்து அருள் செய்வாய். அப்படிப்பட்டவனே ரகுமானேன்னு சொல்ற. தொண்டு செய்ய நின்ற துறவியர்கள், உனக்கு தொண்டு என்றால் சேவை, உனக்கு சேவை செய்கிறதுக்காக யாரெல்லாம் துற யாரெல்லாம் வந்தாங்களோ அப்படிப்பட்ட துறவியர்கள் தான் உன்னுடைய அருளை கண்டுகொள்ளும்படி செய்தாய் இல்லையா. மற்றவங்களுக்கு நீ அந்த மாதிரி எதுவுமே செய்யலை. அது மாதிரி எனக்கும் நீ என்ன பண்ணு, அருள் செய். துறவியர்களாக உனக்கு சேவை செய்தவர்களுக்கு நீ அருள் கொடுத்து இல்லையா, அதே மாதிரியான அருளை எனக்கும் கொடு அப்படின்னு சொல்லி இந்த கண்ணியில சொல்றார். அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ஓராவது கன்னி. அல்லும் பகலும் அடிமை மனம் தேம்புவதற்கு கல்லும் கரந்திடுமென் கண்ணே ரகுமானே. என்னுடைய கண்ணை போன்றவனே ரகுமானே, அடியனாகிய நான் என்னுடைய மனம் இரவும் பகலும், அல்லும் பகலும், அல்லும்னா இரவும் அர்த்தம், பகலும்னா நமக்கு தெரியும், இரவும் பகலும் நான் தேம்பிக்கிட்டே இருக்கிறேன், தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்கிறேன், கல்லும் கூட கரைஞ்சிரும். ஆனால் நீ என்ன எனக்கு கருணை காட்டாமல் இருக்கிறியே, நீ சீக்கிரம் எனக்கு கருணை காட்டி என்னை எப்படியாவது நீ ஆட்கொள், என்னை எப்படியாவது உன்னுடைய அடிமையாக சேர்த்துக்கொள். அல்லும் பகலும் நான் என்னுடைய அடிமை மனம் உனக்கு அடிமையாகிறதுக்காக என்னுடைய மனம் அழுதுகிட்டே இருக்கு, நான் அழுகிறத பார்த்துட்டு கல்லு கூட கரைஞ்சிரும், ஆனால் இன்னும் நீ என்னை கவனிக்காமல் இருக்கிறியே, சீக்கிரம் எனக்கு அருள் செய் அப்படின்னு சொல்லி இந்த கண்ணியில் குணங்குடி மஸ்தான் சாஹிபு சொல்லியிருக்கிறார். இப்போ இதோட நாம் பதினோராவது கண்ணியிலிருந்து இருபத்தி ஓராவது கன்னி வரைக்கும் பார்த்துருக்குறோம். மீதி இருக்கிறத அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் குறிப்பிடுங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.